வணக்கம். பாக்யலட்சுமி சீரியலில் இனியா காலேஜ் வெளியில் அவங்க ஃப்ரெண்டுங்க கூட உட்காந்து ஆளாளுக்கு வருத்தப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவங்க நம்ம பேரண்ட்ஸை கூட்டிகிட்டு வந்தால் தான் ஆச்சு, இல்லாட்டி டிசி கொடுத்துருவோம் சொல்லியிருக்காங்களே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்ட்டு ஆளாளுக்கு முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. இதே நேரத்தில் கோபி வந்துட்டு நம்ம வீட்டில் போயிட்டு இனியா கிட்ட பேச போனோம், அங்கே தானே பேச வேணாம்னு சொல்லிட்டாங்க. நம்ம இனியா கிட்ட ஃபோன் பேசி பேசலான்ட்டு இவர் ஃபோன் பண்ணுறாரு இனியாவுக்கு. அவங்களும் வந்து பேசுகிறாங்க. எங்கே இருக்கேன்னு கேட்டோடனே காலேஜில் இருக்கேன்ட்டு, இதை பற்றி எதுவும் காலேஜில் கேட்கலன்னு சொல்லும் போது இல்லைப்பான்ட்டு. அப்போது இவர் நீ கவலைப்படாத, நாங்கள் அங்கே பேசுறதுக்காகத்தான் வந்து ஆறுதலாக பேசலான்னாக்கா அதுக்குள்ளே என்னென்ன நடந்துச்சு, நீ இதை பற்றியெல்லாம் பெருசாக எடுத்துக்க பேஜார் பண்ணிக்காதன்ட்டு கேட்குறாரு. அதுக்கப்புறமா இவங்க சொல்கிறாங்க, இந்த விஷயம் காலேஜுக்கு தெரிஞ்சிடுச்சுப்பா, அதனால் வீட்டிலேருந்து பேரண்ட்ஸுங்களை கூட்டிகிட்டு வந்தால் தான் வர முடியலாட்டி டிசி கொடுத்துட்றேன் சொல்லியிருக்காங்கன்ட்டு. அதை கேட்டு இவர் ஷாக் ஆகிட்டு, சரி அங்கே வந்து நான் பேசுகிறேன், இந்த விஷயத்தை நீ வீட்டில் எதுவும் சொல்லி வச்சிடாத, நான் வந்து பார்த்து பேசுகிறேன், நீ கவலைப்படாதன்ட்டு ஒரு ஆறுதலாக பேசுகிறாரு. சாயங்காலம் ஆகுது. இவங்க ஃப்ரெண்டும் கூட ஆளாளுக்கு கிளம்பிடுறாங்க வீட்டுக்கு. இந்த இடத்துல இவங்க வந்து பார்த்தாக்கா தாத்தா பாட்டி வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. இவங்க கேட்குறாங்க, என்ன நீங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்கன்ட்டு, இதுக்கு மேலே உன்னை கூட்டிகிட்டு போகிறதுக்கு நாங்கள் தான் வரப்போகிறோம், ஃப்ரெண்டுங்கெல்லாம் வரலையான்ட்டு இவங்க கேட்குறாங்க. இல்லை அவங்க அப்பயே கிளம்பிட்டாங்கன்றாங்க. அவங்க மட்டும் என் கையில் கிடச்சிருந்தாக்கா நறுக்க நான் நாலு கேள்வி கேட்டிருப்பேன்ட்டு பாட்டி கோவப்படுறாங்க. சரி சரி கிளம்பு, எதுக்காக அதே பேசிக்கிட்டு இருக்கேன்னு இவங்க வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. இதே நேரத்தில் பாக்யா பழனிசாமி கிட்ட வந்துட்டு வருத்தத்தோட இனியாவோட விஷயத்த சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவர் சொல்கிறாரு, இது காலேஜ் படிக்கிற வயசில் அவங்க இந்த மாதிரி தான் இளங்கன்று பயம் அறியாதுன்ற மாதிரி அவங்க இந்த வயசில் எல்லாத்தையுமே துடுக்குத்தனமாக பண்ணுவாங்க. அவங்க பண்ணிட்டாங்களா, அதுக்காக நீங்கள் பெருசாக எடுத்து வருத்தப்படாதீங்க, இது எல்லாரோட வாழ்க்கையில் நடக்கிற விஷயந்தான். அதே மாதிரி தான் எங்கள் அக்காவோட பையன் அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இழுத்துக்கிட்டே வருவான், அதனால தான் எப்பவுமே நான் கண்காணிப்பில் வச்சிட்ருக்கேன்ட்டு இவங்க வருத்தப்படுறாங்க. வீட்டில் வ எங்கள் மாமியார் மாமனார் கூட சொன்னாங்க, ஆனால் அவங்க எனக்கு எப்பவுமே ஆறுதலாக தான் பேசிக்கிட்டு இருக்காங்கன்ட்டு. அவங்க அவ்வளோ தூரம் சொல்லும் போது உங்களுக்கு என்ன கவலை, நீங்கள் இதெல்லாம் பெருசுப்படுத்தாதீங்கன்னுட்டு நான் அந்த போட்டியில் போயிட்டு கலந்துக்காமல் இருந்தாக்கா சரியாக இருந்திருக்கும், நான் வீட்டையும் இனியாவையும் சரியாக கவனிச்சிக்கலையாமான்ட்டு இவங்க வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. ஏன் மேடம் நீங்கள் அப்படியெல்லாம் நினைக்கிறீங்க, நீங்கள் கூடவே இருந்து கவனிச்சிட்டு இருந்தால் கூட இந்த மாதிரி நடக்கிற விஷயங்களை நம்ம தடுக்க முடியாது, அதையே நினச்சி நீங்கள் வருத்தப்படாதீங்கன்ட்டு இவர் சமாதானப்படுத்துகிறாரு. நைட் ஆகுது. எல்லாருமே பாக்யா வீட்டில் உட்காந்து சாப்பிட்றது உட்காராங்க. பாட்டி ஃபோன் பேசிட்டு வந்து உட்காராங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, எங்கள் அக்காவோட பொண்ணுக்கு ஒரு குழந்தை பிறந்துருச்சு, ரெண்டாவது குழந்தை இப்போ மாசமாக இருக்கா, அப்போ யாரை பாரு இன்னும் எழில் குழந்தை பெற்றுக்கலான்ட்டுலாம் கேட்குறாங்கன்னுட்டு. அதை கேட்டு அவர் சொல்கிறாரு, நான் லேட்டாக தான் பெற்றுக்கிறேன்னு சொல்லியிருக்கேன், நான் செட்டில் ஆகணுன்ட்டு. செட்டில் ஆகாதுன்னா எப்பட்றா ஐம்பது வயசுக்கு மேலேன்னுட்டு, அதுக்காக குழந்தைய பெற்றுக்காமல் இருக்க முடியுமான்ட்டு பாட்டிக்கும் இங்கே எழிலுக்கு வாக்குவாதம் நடக்குது. சரி போதும் விடுங்க, அது நடக்கும்போது நடக்கட்டும்ட்டு பாக்யா சமாதானப்படுத்திட்டு இனியா கிட்ட கேட்குறாங்க, இனியா அந்த விஷயத்தை ஏதாவது காலேஜில் கேட்டாங்களான்னுட்டு. இல்லைன்னு சொல்கிறாங்க அவங்க. ஆனால் இவங்க பழனிசாமி கூட பேசிக்கிட்டு இருக்கும்போது இவங்களுக்கு காலேஜ்லேருந்து மெசேஜ் வந்துடுது பாக்யாவுக்கு. அதனால் இவங்க தெரிஞ்சுக்கிட்டு கேட்குறாங்க. இனியா சொல்கிறாங்க, ப்ரேயரில் தான் எல்லாருக்குமே பொதுவாக இதை பற்றி சொன்னாங்க, அதனால் எதுவும் தனிப்பட்ட முறையில் சொல்ல சொன்னோன்னே இவ என்கிட்ட வேறு ஏதோ மறைக்கிற மாதிரி இருக்குதுன்னுட்டு பாக்யா சந்தேகப்படுறாங்க இனியா மேலே. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.